ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இசைஞானி இளையராஜா அவர்கள் ஏர்போர்ட்ல பிரஸ் மீட்ல அங்க இருக்க பத்திரிகையாளர்கிட்ட செம கோவமா நடந்துகிட்டாரு. அது சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. இப்போ இளையராஜா அவர்கள் லண்டன்ல சிம்பனி ஒண்ணு பண்ணி மிகப்பெரிய சாதனை ஒண்ணு படைச்சிருக்காரு. அதை முடிச்சுட்டு இன்னைக்கு சென்னை வந்தப்ப அங்க இருந்த பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட, சார் இப்ப தேவா அவர்கள் ஒரு நோட்டீஸ் ஒன்னு ரிலீஸ் பண்ணிருக்காரு, என்னோட பாடல்களை 2K kids யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், நான் காப்பி ரைட்ஸ் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு இளையராஜா அவர்கள் செம்மையா டென்ஷன் ஆகிட்டு, அனாவசியமான கேள்விலாம் என்கிட்ட கேட்க கூடாது, இப்ப அதுக்காகவா நான் இங்க கூடியிருக்கேன், அதனால கேட்க வேண்டிய கேள்வி மட்டும் கேளுங்க, நான் என் வேலையை கரெக்டா பண்றேன், நீங்க உங்க வேலையை கரெக்டா பண்றீங்களான்னு பாத்துவாங்க, அதனால உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை, உங்களுக்காக தான் நான் அவ்வளவு தூரம் போயிட்டு வந்திருக்கேன், அண்ட் இந்த சாதனை எல்லாமே உங்களுக்காக தான், அதனால அனாவசியமான கேள்வியை கேட்காதீங்க அப்படின்னு இளையராஜா அவர்கள் சொன்ன பதில் இப்ப சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அண்ட் இளையராஜா கிட்ட ஏன் அப்படி கேள்வி கேட்டாங்கன்னா, இளையராஜா இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல அவரோட பாடல்களை எந்த படத்துலையும் யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி என்ன கேட்காம யூஸ் பண்ணீங்கன்னா நான் நஷ்ட ஈடு கேட்பேன், அப்படி இல்லைன்னா கோர்ட்ல கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் இது ஒரு சைடு இருக்கு. இன்னொரு சைடு தேவா அவர்கள் என்னோட பாடல் இப்ப நிறைய இடத்துல யூஸ் பண்றாங்க, செம்மையா கொண்டாடிட்டு இருக்காங்க, 2K kids யார் வேணாலும் என் பாடலை யூஸ் பண்ணலாம், அதுக்காக நான் காப்பிரைட்ஸ் கேட்க மாட்டேன், ஏன்னா பாடல் அவங்களோட உரிமை, இதுக்காக எப்படி நான் காப்பிரைட்ஸ் கேட்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. அண்ட் இந்த கொஸ்டினை தான் இப்ப இளையராஜாட்ட கேட்டு செம கடுப்பாக்கிட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இளையராஜா சொன்ன பதிலை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.